இன்றைக்கு உண்மையிலே நாங்க அத்தியாவசியமான தேவைக்கு தான் கடன் வாங்குறோமா? சிந்திச்சு பாருங்க. மார்க்கம் கடனை அனுமதித்திருக்கின்றது. என்ன சூழ்நிலை? கையில பொருளாதாரம் கிடையாது, ஒரு எமர்ஜென்சி தேவை இருக்குது, என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கு, இந்த சூழல்ல எனக்கு கடன் தேவை, அந்த நேரத்துல கடன் வாங்கி கொள்ளலாம். அல்லது என்னுடைய மகனை காலேஜில் படிக்க வச்சிருக்கேன், ரொம்ப நெருக்கடியா இருக்கு, வெளியவே நிப்பாட்டுறாங்க, ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையா இருக்கு, ஒரு பொருளாதாரம் தேவைன்னு சொன்னா அந்த நேரத்தில் அந்த தவணை சொல்லி கடனை வாங்கி திரும்பி கொடுத்து விடலாம். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத் எதற்காக கடன் வாங்கி கொண்டிருக்கின்றது என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு என்னுடைய மகனுடைய என்னுடைய மகளுடைய திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சொல்லி கடன் வாங்கக்கூடியது நம்முடைய இஸ்லாமிய உம்மத்து மத்தியில பார்க்க முடியுது. என்னுடைய புள்ள வயசுக்கு வந்துட்டா சீரு செய்யணும், ஹராமான விடயம், ஆனாலும் என்ன செய்யறோம், கடன் வாங்கக்கூடியது இஸ்லாமிய உம்மத்துல பார்க்க முடியுது. எனக்கு ஒரு வண்டி வேணும், வண்டி வாங்குவதற்காக கடன் தேவைப்படுது, கடன் வாங்கக்கூடியதை பார்க்க முடியுது. எனக்கு நல்ல ஆண்ட்ராய்டு போன் வேணும், வாங்குவதற்காக எனக்கு கடன் தேவை, கடன் வாங்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. வீட்டுல யாராவது மௌத்தா போயிட்டாங்க, மூணா பாத்தியா செய்யணும், பிதஅத்தான விஷயம், இஸ்லாம் காண்பித்து தரவில்லை. ஆனா அதுக்கு என்ன செய்யணும், கடன் வாங்கி செய்யக்கூடியதை எம்முடைய இஸ்லாமிய உம்மத்தின்